நம்ம எல்லாருக்குமே இங்க நல்லா வாழணும்னு தாங்க ஆசை. ஆனா, அது ஏன் எல்லா நேரமும் நடக்கிறதே இல்ல? அதே நேரம் ஏதாவது ஒண்ணு தப்பா நடந்துருமோ அப்படின்னு யோசிக்கும் போதே எப்படி அது ஈஸியா அதே மாரி நடக்குது? இதுக்கு 2க்குள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா, இதுக்குள்ள இருக்கிற சூட்சமம் உங்களுக்கு தெரியணும். அதுக்கு முதல்ல நம்பிக்கை, நம்பிக்கையின்மை இத பத்தின வித்தியாசத்த முழுமையா தெரிஞ்சுக்குவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்பிக்கைங்கிறது கேள்வியே கேட்காம ஒரு விஷயத்த கண்மூடித்தனமா நம்புறது கிடையாதுங்க. அதோட உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிறது. இத ஒரு சின்ன கதை மூலமா பார்க்கலாங்க. இது ஒரு தீவிர சிவபக்தரோட கதை. இந்த கதை உங்களுக்கு முழுமையா புரிஞ்சிருச்சுன்னா, எது நம்பகத்தன்மை, எது நம்பகத்தன்மை இல்லைங்கிறது உங்களுக்கு முழுமையா புரிஞ்சிரும். இது ஒரு மலை பிரதேசத்துல நடக்கிற கதைங்க. அந்த மலை பிரதேசத்துல ஒரு லெஃப்ட் சைடு வந்து ஒரு சின்ன கிராமம் மாதிரி ஒன்று இருக்கும். ரைட் சைடுல ஒரு பெரிய சிவன் கோயில் இருக்கும். இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு ஆறு ஒன்று போகும். அந்த ஆறு எப்படின்னா, அந்த மழைக்காலங்கள்ல அந்த காற்றாற்று வெள்ளம் வரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த வெள்ளம் வர ஆறு அது. அந்த அந்த வழியா தான் இறங்கி அந்த மக்கள் அந்த சாமியெல்லாம் கும்பிட போவாங்க. இந்த மழை வர டைம்ல மட்டும் அந்த ஆற்றுல தண்ணி வரும். அந்த கோயில்ல இருக்கிற சிவபக்தர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் எல்லா நேரமும் அந்த கடவுளை நோக்கியே தான் தன்னோட சேவைகளை செஞ்சுட்டு இருப்பாரு. அந்த ஊர் மக்கள் வந்து எப்பாவது வருவாங்க, அந்த சாமி கும்பிட்றதுக்கு வருவாங்க. அவங்களுக்கு வந்து அவர் ஒரு பெரிய ஆளா தெரிவார். ஏன்னா எந்நேரமும் அந்த கடவுள் சார்ந்து மட்டுமே அவர் இருப்பார். அவர் மேல அந்த ஊர் மக்களுக்கு அவ்வளோ மரியாதை இருக்கும். இவர் பூஜை செய்யறதுக்காக தினமும் ஒரு அம்மா வந்து பால் கொண்டாந்து கொடுத்துட்டு போவாங்க அந்த கோயிலுக்கு. இது வந்து ரெகுலராக நடக்கும். அவங்க காலையிலையும் சாயங்காலம் வந்து அந்த பால் கொடுத்துட்டு போவாங்க. இவர் அதை வச்சு பூஜை பண்ணுவார். 24 மணி நேரமும் அந்த சிவன் மேலேயே தான் இவர் பக்தியாக இருப்பார். இப்படி இருக்கிற ஒரு நாளில் மழை வர ஆரம்பிக்குது. அந்த மழை வர்றப்ப அந்த அம்மா வீட்டில இருந்து கிளம்புறாங்க. பால் எடுத்துட்டு கிளம்புறாங்க. அவங்க அந்த ஆத்துக்கிட்ட நெருங்கும் போதே அந்த காற்றாற்று வெள்ளம்ங்கிறது வந்து அளவெல்லாம் இருக்காது. எவ்வளோ மழை வருதோ அது அப்படியே டோட்டலாக வரும். அந்த அம்மா வரும்போது, அந்த அம்மா காலை உள்ளே வைக்கும்போது ஒரு முழங்கால் வரைக்கும் இருந்த தண்ணி அந்த அம்மா மேலே ஏறும்போது வயிற்றுக்கு மேலே வந்துடுது. காற்றாற்று வெள்ளம் ஃபுல்லாக வர ஆரம்பிச்சது. இப்போ இந்த அம்மா இப்போ அந்த பக்கம் போயிடுறாங்க. இந்த அம்மாவுக்கு இப்போ எப்படி இந்த பக்கம் வர்றதுன்னு சொல்லி தெரியல. அந்த அம்மா உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் அவர் வந்து சிவனை நோக்கி பயங்கரமாக அந்த பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த அம்மா தயங்கிட்டே போகிறாங்க. அவர்கிட்ட எப்படி சொல்ல முடியும்? பேர்பட்ட சிவபக்தர்கிட்ட போய் இந்த மாதிரி ஆற்றுல தண்ணி வருது, இப்போ நான் என்ன பண்ணேன்னு எப்படி கேட்க முடியும் அவங்களால? அவங்க அதனால தயங்கி தயங்கி அந்த பால் அங்கே வச்சுட்டு அங்கேயே அவங்க அவரை பார்த்துட்டே நிற்கிறாங்க. அப்போ அவருக்கு அது தெரியுது, அந்த சிவபக்தருக்கு தெரியுது யாரோ நிற்கிறாங்கன்னு சொல்லி. அவர் திரும்பி என்னங்கிற மாதிரி கேட்குறாரு. கேட்டோன்னே அந்த அம்மா ஒரு மாதிரி தயங்கிட்டே சொல்கிறாங்க, இல்லை சாமி, இந்த மாதிரி மழை வர ஆரம்பிச்சிருச்சு, ஆற்றுல வெள்ளமும் வர ஆரம்பிச்சிருச்சு, இப்போ நான் வரும்போதே கிட்டத்தட்ட இடுப்புக்கு மேலே தண்ணி வந்துருச்சு. இதே சூழ்நிலை நீடிச்சிச்சுன்னா நாளைக்கு காலைல ஃபுல்லாக தண்ணி வர ஆரம்பிச்சிரும். என்னால் இந்த பூஜைக்கான பாலை கொண்டு வர முடியுமான்னு சொல்லி தெரியல. எனக்கு இப்போவே எப்படி திரும்ப போகிறதுன்னு சொல்லி தெரியலன்னு சொல்லி அங்கே இருக்கிற சூழ்நிலையை அவருக்கு எடுத்து சொல்லுவாங்க. அதை கேட்டுகிட்டே இருந்த அந்த சிவபக்தர் இப்படி திரும்பி ஒரு 2 செகண்ட் சாமியை பார்த்து யோசிச்சுட்டு இப்படி திரும்பி சொல்லுவார், நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு நீ போ அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த அம்மா எப்படி நிற்பாங்க. அப்போ அவர் சொல்லுவார், நமச்சிவாயா அப்படிங்கிறது பஞ்சபூதம்.
அதே பஞ்சபூதம் தான் உனக்குன்னு இருக்கு. அதே பஞ்சபூதம் தான் வெளியும் இருக்கு. இப்ப நீ நடந்து போ. உனக்கு எந்த தடையும் வராது. எல்லாம் சிவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிறாரு. அந்த அம்மா அந்த விஷயத்த கேட்கறாங்க. எதுவுமே பேசல. அந்த பாலை வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி வெளியே வராங்க. அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் ஆகுது. அந்த அம்மா எப்பவும் பால் கொண்டு வர டைம் ஆயிருது. இவர் அந்த பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இப்ப கதவை திறக்கிற சத்தம் கேட்குது. அந்த அம்மா வராங்க. அந்த அம்மா பாலை கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கிறாங்க. அப்ப இவர் கேட்கிறாரு, என்ன காற்றாற்று வெள்ளம் கம்மி ஆயிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த அம்மா சொல்றா, இல்ல சாமி, அது கழுத்துக்கு மேலதான் போயிட்டு இருக்கு அப்படின்னு. அப்புறம் எப்படி நீ வந்தங்கிற மாதிரி அவர் கேட்பாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுவாங்க, சாமி நீங்க சொன்னதான் நான் செஞ்சேன். இங்கிருந்து போனேன், ஆத்துக்கிட்ட போய் நின்னுட்டு நமச்சிவாயன்னு சொல்லிட்டு ஆத்த கடக்கணும்னு நினைச்சேன். ஆத்த கடந்து நான் அந்த பக்கம் போயிட்டேன். காலையிலயும் அதே மாதிரி சொல்லி தான் நான் இப்ப இங்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொன்னோடனே இவருக்கு பயங்கர ஆனந்தமா இருக்கும். ஒரு சிவபக்தரா தான் சொன்ன விஷயம் சொன்ன ஒருத்தவங்களுக்கு நடந்திருக்கு அப்படிங்கும்போது அவர் ரொம்ப ஆனந்தப்படுவாரு. ஆனந்தப்பட்டுட்டு சரிம்மா நீ கிளம்புன்னு சொல்லிடுவாரு. அந்த அம்மாவை திரும்ப வெளியே வருவாங்க. கதவை திறந்து வருவாங்க. அந்த ஆத்துக்கிட்ட போற வரைக்கும் போவாங்க. போய் அங்க நின்று கை ரெண்டையும் மேலே தூக்கி கூப்பி வச்சுக்கிட்டு நமச்சிவாயன்னு சொல்லிட்டு இப்படி நடக்க ஆரம்பிப்பாங்க. அவங்க ஆத்து மேலே நடந்து போயிட்டு இருப்பாங்க. இதை அங்கிருந்து வந்து அந்த சாமி அவர் பார்ப்பாரு. அந்த சிவபக்தர் அதை பார்ப்பாரு. அவருக்கு இன்னுமே பயங்கர ஆச்சரியமா இருக்கும். இப்போ அவருக்குள்ள ஒரு எண்ணம் வரும். நான் தான் சாமி கிட்ட இவ்வளோ பெரிய பூஜை பண்ணேன். நான் சொன்ன ஒரு வார்த்தையாலேயே அவங்கனால அந்த தண்ணி மேல நடக்க முடியுதுன்னா, நான் நடக்க முடியாதா? இப்ப நான் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து இது வரைக்கும் அதை விட்டு வெளியே வராது, அங்கிருந்து வருவாரு. வந்து நமச்சிவாயான்னு சொல்லிட்டு அந்த ஆத்துல கால் வைப்பாரு. ஆத்தோடவே போயிடுவாரு. இதை கேட்கும்போது எப்படி அந்த அம்மா நடந்து போனாங்க, இவரால ஏன் முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். அவர் வந்து நமச்சிவாயான்னு சொன்ன வரைக்கும் கரெக்டாக தான் சொன்னார். ஆனால் கால் வைக்கிறதுக்கு முன்னாடி அவரோட வேட்டி நனைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த வேட்டியை தன்னோட கால்ல இருந்து கொஞ்சம் மேலே தூக்கி பிடிச்சாரு. அந்த வேட்டி நனைஞ்சிடக்கூடாது, இதுக்குள்ள கால் வச்சா வேட்டி நனைஞ்சிருங்கிற அவரோட அந்த அவநம்பிக்கை தான் அவரை டோட்டலாக உள்ளவே இழுத்துட்டே போயிருச்சு. இதை ஒரு கதையாக பார்க்கும்போது இது எப்படி தண்ணி மேலே நடக்க முடியுமா, இப்படியான ஒரு விஷயம் நடந்துருமா, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே வரும். ஆனால் இதை கொஞ்சம் உள்ளர்த்தமாக அந்த புரிதலோட நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா, அந்த அம்மா ஒரே ஒரு செகண்டு எப்படி நமச்சிவாயான்னு சொன்னால் ஆத்து மேலே நடக்க முடியும்னு யோசிச்சிருந்தா அவங்களாலேயும் நடந்திருக்க முடியாது. அதே மாதிரி வந்து சொன்னவர் அந்த வேஷ்டியை தூக்கி பிடிக்காம காலை வச்சிருந்தா ஒருவேளை அவராலையும் நடந்திருந்திருக்க முடியும். இதுதான் நம்பகத்தன்மை, நம்பகத்தன்மை இன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா சிவனை நோக்கி எந்த பூஜையும் பண்ணவெல்லாம் கிடையாது. பூஜை பண்ணது அவர் தான். ஆனால் அவர் மேல இருந்த அந்த முழுமையான நம்பிக்கை மனசார அதை அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அந்த ஆத்தை அவங்களால கடந்து போக முடிஞ்சுச்சு. ஆனால் சிவனை நோக்கி எந்நேரமும் பூஜை பண்ணிட்டு இருந்த அந்த சிவபக்தரால அந்த ஆத்தை கடக்க முடியல. ஏன்னா என்னதான் அவர் பூஜை பண்ணாலும் ஒரு செகண்ட்ல இது நடந்துருமா அப்படிங்கிற அந்த ஒரு எக்ஸ்ட்ரா கேள்வி வந்ததால தான் அவர் அந்த ஆத்தோட போயிட்டாரு. இதுதான் நம்ம வாழ்க்கையிலேயே நமக்கு நிறைய நேரங்கள்ல நடக்குது. நம்ம ஒரு விஷயம் சரியா நடக்கும்னு சொல்லி நம்புவோம். அதை நம்புன அடுத்த செகண்டே இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு தேவையில்லாத ஓவர் திங்கிங் நம்ம வச்சுட்டே இருப்போம். இதோட விளைவு என்னன்னா, நடக்காதுன்னு நினைச்ச அந்த விஷயத்தை தான் நம்ம ரொம்ப நேரம் யோசிச்சிருப்போம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த மனசுக்கு என்ன தோணும்? இந்த மனசுங்கிறது நீங்க சொல்லக்கூடியதை அப்படியே செயல்படுத்தக்கூடியதான். ஸோ இந்த மனசுக்கே நீங்க இது எப்படியெல்லாம் நடக்காதுன்னு 100 ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா, அந்த ஆப்ஷன் மேலே தான் அந்த மனசும் ட்ராவல் ஆகும். இந்த விஷயம் நடந்துரும், அதை தாண்டி நடந்துருங்கிறத தாண்டி அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிற அந்த விஷயத்துல வாழ்ந்துட்டோம்னா, ஆட்டோமேட்டிக்காக அந்த மனசு உங்களை அங்கே தான் கூட்டு போகும். இதில் இந்த ஓவர் திங்கிங் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு வழிமுறை இருக்குதுங்க. இதுக்கு முன்னத்த வீடியோலேயே நான் போட்டிருப்பேன். அந்த நற்பவிங்கிறதை எப்படி சொல்லணும், அதே நேரத்தில் உங்களோட பாஸ்ட்டு, ப்ரெசண்ட்டு, ஃப்யூச்சர் இது மூணையும் நீங்கள் எப்படி பார்க்கணுங்கிறதையும் நான் இதுக்கு முந்தின வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதில் நற்பவின்னு ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நீங்கள் செய்கிற விஷயத்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், ஆனால் அதையும் தாண்டி அது ஓவர் திங்கிங்காக போகுதோ, அப்பெல்லாம் உங்கள் நாக்கை மடித்து மேல் அன்னத்தில் வச்சுக்கிட்டு நற்பவி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்க. அந்த வார்த்தையை நீங்க சொல்றது அது வெறும் வார்த்தை கிடையாது. அந்த வார்த்தை நீங்க செஞ்சு முடிச்ச செயலுக்கு கிடைக்கிற ஒரு ஆனந்தமான அனுபவம். அந்த இடத்த நீங்க இந்த நற்பவிங்கிற வார்த்தையில வச்சுட்டீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த ஓவர் திங்கிங்கிறது கட் ஆகும். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் ஓவர் திங்கிங் வருதோ, ஒரு அவநம்பிக்கை வருதோ, அப்பெல்லாம் வந்து நீங்க இந்த மாதிரி இந்த நற்பவிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணீங்கன்னா, உங்க லைஃப்ல நீங்க கேட்கிற விஷயம் கேட்கிற மாதிரியே நடக்கும். இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு வாட்ஸ்அப் சேனலா கிரியேட் பண்ணி, அதில என்ன எழுதணும், அதை எப்படி சொல்லணுங்கிறதையும் பிரீஃபா அந்த சேனல்ல நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். முடிஞ்சவங்க அந்த வாட்ஸ்அப் சேனல்ல போய் அத செக் பண்ணி பாருங்க. இதையும் தாண்டி நம்ம மனச பத்தி இன்னும் முழுமையான புரிதல் வேணும்னா, சித்த சக்தி ரகசியம் அப்படின்னு மனம் சார்ந்த ஒரு வகுப்பு நம்ம பண்றோங்க. அதுல வந்து மனம்னா என்ன? மனசு எப்படி ஒரு விஷயத்துக்கு ரியாக்ட் ஆகும்? மனசு எந்த விஷயத்த முழுமையா ஒத்துக்கும்? மனசுக்கு முதல்ல பயம் இருக்கா? இப்படிங்கிற மாரி உங்க மனம் பத்தின முழுமையான புரிதலும் உங்களுக்கு அந்த வகுப்புல கிடைக்கும். அத அட்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உங்க பேரு, வயசு, ஊரு இத கீழ தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க. அந்த சித்த சக்தி ரகசியம்க்கான அந்த டீட்டெயிலையும் நான் உங்களுக்கு குடுக்குறேன். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு புரிதல குடுத்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இப்ப நான் சொன்ன அந்த கதையில இருக்கிற விஷயங்கள எடுத்து இது சரியா தப்பான்னு ஆராய்ச்சி பண்ணாம, அந்த கதையில இருக்கிற உட்பொருள நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நம்பிக்கைக்கும், அவநம்பிக்கைக்கும் உள்ள சரியான வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிரும். அந்த வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சுட்டாவே, இனி அடுத்து வரப்போற நிமிடங்கள்ல உங்களுக்கு எப்பப்பெல்லாம் உங்கள தாண்டி ஒரு அவநம்பிக்கை உள்ள வருதோ, அப்பவே உங்களால அத உங்ககிட்ட இருந்து வெளிய எடுத்துற முடியும். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு புரிதல குடுத்திருக்கும்னு சொல்லி நம்புறேன். என்னைப் போலவே என் எதிரே அமர்ந்திருக்கும் அனைத்து சக உயிர்களும் வளமுடன் வாழ்க. நன்றி.